எல்லாருக்கும் வணக்கங்க. உங்க எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் மந்த்ரா யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல்ல ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கிறது. அந்த வகையில இந்த வீடியோ பதிவில் நாம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் இரண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு புதன்கிழமை திருநாள். இந்நாளில் ஏற்படக்கூடிய மகாளய அமாவாசை என்று சொல்லக்கூடிய புரட்டாசி அமாவாசை தினத்திலே குறிப்பிட்ட இந்த நேரத்திலே இந்த செடியினுடைய வேர் உங்களுக்கு கிடைத்துவிட்டால் மிகப்பெரிய அனுகூலத்தை நீங்கள் அடைவீர்கள், மிகப்பெரிய ராஜ யோகத்தை நீங்கள் அடைவீர்கள். அது என்ன அப்படிங்கிறத பத்தி விளக்கமாக பார்ப்போம் வாருங்கள். வருகிற அக்டோபர் இரண்டாம் தேதி புதன்கிழமை மகாளய அமாவாசை. அமாவாசைகளுக்கெல்லாம் தலையாய அமாவாசையாக சொல்லப்படுவது மகாளய அமாவாசை. அமாவாசை என்றாலே முன்னோர் வழிபாட்டுக்கும் பித்ரு வழிபாட்டுக்கும் மிக உகந்த திருநாளாக பார்க்கப்படுகிறது. நம்மோடு வாழ்ந்து மறைந்த நம் முன்னோர்களுக்கு உரிய கடமைகளை நாம் செய்வதற்காக உருவாக்கப்பட்ட திதிதான் இந்த அமாவாசை திதி. அப்பேற்பட்ட அந்த அமாவாசை திதியிலே நாம் முன்னோர்களை வணங்கி அவர்களுக்கான தர்ப்பணங்களை நாம் செய்ய வேண்டும். இன்னைக்கு இருக்கிற அவசர காலகட்டம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேலைப்பளு, நேரமின்மை, இதன் காரணமாக ஒவ்வொரு அமாவாசையும் நாம் இந்த செயலை செய்திடல் முடியாது. அப்படி பார்க்கக்கூடிய பட்சத்திலே இந்த மகாலய அமாவாசையிலாவது நீங்கள் மறக்காமல் இந்த தர்ப்பண முறையை செய்யணும். இந்த புரட்டாசி மாத மகாளய அமாவாசை திருநாளிலே நாம வந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும். அதுக்கு நிறைய வழிமுறைகள் இருக்கு. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுல வழிமுறைகள் அப்படின்னு பார்க்கும்போது பசுமாட்டுக்கு உணவு வாங்கி கொடுக்கறது முத வழிமுறை. அதாவது வாழைப்பழம், அகத்திக்கீரை, வைக்கோல் இதெல்லாம் வாங்கி கொடுக்கறதுங்கிறது முதல் முறை. ரெண்டாவது முறை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வறியவர்களுக்கு, இயலாதவர்களுக்கு, ஏழைகளுக்கு, வறியவர்களுக்கு உணவு வாங்கி கொடுக்கறது, அதுவும் பித்ரு தர்ப்பணம் செய்த பலனினை உங்களுக்கு பெற்றுத்தரும். இது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழைகளுக்கு நாம உணவு வாங்கி கொடுக்கும்போது சனி பகவான் மகிழ்வடைவார்.
சனி பகவானினுடைய அந்த ஒரு கருணையால் நம்மளுடைய முன்னோர்களுக்கு நாம் பித்ரு தர்ப்பணம் செய்த பலனை அவர் ஏற்படுத்தி கொடுத்து நமக்கு இருக்கிற பித்ரு சாபத்தை நீக்குவார். அதாவது நம்ம ஜாதகத்துல பித்ரு சாபம் இருந்தது, பித்ருதோஷம் இருந்தது அப்படின்னு சொன்னா கண்டிப்பாலே ஏதேனும் ஒரு பிரச்சனையில் நாம மாட்டிகிட்டே இருக்கணும், தடைகள் இருந்துட்டே இருக்கும், கஷ்டங்கள் இருந்துட்டே இருக்கும். ஸோ அதை நீக்கிறது அப்படிங்கிறது இந்த வறியவர்களுக்கு உணவு வாங்கி கொடுத்து சனி கிரகத்தை வந்து நாம மகிழ்வு மகிழ்வுபடுத்துறதன் மூலமா நமக்கு சிறந்த பலன்கள் கிடைக்கும். அதே நேரத்துல பார்த்தோம் என்று சொன்னால் இந்த மகாளய அமாவாசை திருநாளிலே இந்த முறை சூரிய கிரகணம் என்று சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வானது ஏற்படுகிறது. அது சூரிய கிரகணம் அப்படின்னா என்ன அப்படின்னா, வருடத்துக்கு ரெண்டு முறை மூணு முறை வரும், அதுக்கு மேற்பட்ட முறை கூட சில சமயம் வரும். இந்த வருடத்தினுடைய கடைசி சூரிய கிரகணம் மற்றும் ரெண்டாவது சூரிய கிரகணம். ஆனா இது இந்தியாவில் தெரிய போறதில்லை, ஏன்னா இரவுல வருது. இது வர நேரம் இரவு நேரம். அக்டோபர் இரண்டாம் தேதி இரவு பொழுது ஒன்பது மணி பதினாலு நிமிடங்கள் தொடங்கி மறுநாள் காலை மூன்று மூன்று மணி பதினேழு நிமிடங்கள் வரை இருக்குது. இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த சூரிய கிரகண டைம். இந்த சூரிய கிரகண டைம்ல நாம வந்து ஒரு மாந்திரீக விஷயத்தை செய்யணும். இது பார்த்தீங்கன்னா ஜனவசியம், ராஜவசியம் போன்ற வசியத்திற்கு பயன்படுற மூலிகை. இந்த மூலிகை நீங்க பார்த்துருப்பீங்க, நிறைய மருத்துவ குணங்களை தன்னுள் கொண்டது தான் இந்த மூலிகை. என்னன்னு பார்த்தீங்கன்னா கீழா நெல்லி செடி அப்படின்ட்டு என்னோட பேர். இந்த கீழா நெல்லி செடியை மாந்திரீகத்துல நாம யூஸ் பண்ணுவோம். யாராருக்கெல்லாம் இந்த தொழில் நல்லா ஏற்படலை, வியாபார தடை வருது, பணத்தடை வருது, கஷ்டங்கள் வருது, துன்பங்கள் வருது, துயரங்கள் வருது, நம்ம கையில இருப்பே இல்லை அப்படின்னு சொல்றவங்க அனைவருக்குமே இந்த வசியம் பயன்படும். இந்த கீழா நெல்லி செடியை பயன்படுத்துறதன் மூலமா உங்களுக்கு ஏற்படுற சகல விதமான பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை நீங்கும். இந்த கீழா நெல்லி செடியை வந்து நீங்க அமாவாசை அன்னைக்கு காப்பு கட்டி புடுங்க வேணும். இப்போ இன்னைக்கு அம்மா அக்டோபர் ரெண்டு அமாவாசை, மாலை அமாவாசைனா காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு நீங்க பித்ரு தர்ப்பணத்தெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு நல்ல நேரத்துக்கு நல்ல நேரம் பார்த்து தான் செடியை பிடுங்கணும். நீங்கள் வந்து செடி இருக்கிற இடத்துக்கு போயிட்டு இறைவனை வணங்கிட்டு நீங்கள் வந்து அந்த செடியை பிடுங்க வேண்டும். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் சூரியோதயத்துக்கு முன்னாடி கூட நீங்கள் செடியை பிடுங்கிக்கலாம், சூரியோதயத்துக்கு அப்புறமும் பிடுங்கலாம், சூரியோதயத்துக்கு முன்னாடி கூட நீங்கள் பிடுங்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. மனசார அந்த செடியிடம் வேண்டி முன்னோர்கள் சாபம் நசி நசி, தேவர்கள் சாபம் நசி நசி, சகல சகல சாபமும் நசி நசி அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு ஒரு பதினோரு முறை சொல்லிட்டு கொஞ்சம் விபூதி எடுத்து அந்த செடி மேலே போட்டுட்டு மஞ்சள் நூலை அந்த செடியில் கட்டிட்டு வேண்டிட்டு அந்த செடிக்கிட்ட நீங்கள் வந்து அனுமதி வாங்கிட்டு, அதாவது இது மாதிரி நான் உன்னை இந்த இடத்துலேருந்து பிடுங்கி எடுத்துகிட்டு போகிறேன், உன்னுடைய உட உன்னுடைய உயிர் உன்னுடைய உடலில் நிற்க சிவா, உன்னுடைய உயிர் உன்னுடைய உடலில் நிற்க சிவா அப்படின்ட்டு ஒரு மூணு முறை சொல்லிட்டு அந்த செடியை தொட்டு வணங்கிட்டு நீங்கள் பிடுங்கணும். வரமண்ணா இருந்ததுன்னா அந்த செடியை சுற்றி பாத்தி மாதிரி கட்டிட்டு தண்ணீர் விட்டுட்டு கொஞ்சம் நல்லா ஈரமான வேட்டி அந்த செடியை பிடுங்கினீங்கன்னா அழகாக வந்துடும். ஆணிவேர் மட்டும் அறுபடக்கூடாது. அது மாதிரி நாம் எடுத்துட்டு வந்துட்டு நம்ம வீட்டில் வச்சுக்கலாம். வச்சுட்டு அந்த சூரிய கிரகண டைமிங்கில், நான் கிரகண நேரம் சொன்னேன் இல்லையா, அந்த டைமிங்கில் நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு சிரத்தையோட குளிச்சு முடிச்சுட்டு இறைவனை பிரார்த்திச்சுட்டு நீங்கள் வந்து ரெண்டு அகல் விளக்குல நெய் தீபங்கள் ஏற்றிட்டு மகாலட்சுமியை சிரத்தையோடு வணங்கிட்டு உங்களுக்கு இருக்கிற அனைத்து விதமான பிரச்சனையும் தீரணும் அப்படின்ட்டு எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திச்சுட்டு நீங்கள் அந்த செடியை வந்து அந்த செடியினுடைய வேரை மட்டும் நீங்கள் தனியாக பிடுங்கி எடுக்கணும். அது சாதாரணமாக உடைச்சாலும் சரி, இல்லைன்னா பார்த்தீங்கன்னா உங்கள் உங்களோட கையை பயன்படுத்தி அந்த ஆணி வேரை மட்டும் நீங்கள் பிடுங்கி எடுக்கணும், உடைச்சி எடுக்கணும். இல்லைன்னா மர ஆயுதங்களை பயன்படுத்தலாம், அந்த அளவுக்கு தேவைப்படாது. ஆனால் இரும்பு ஆயுதங்களை யூஸ் பண்ணக்கூடாது, நான் அதுக்காக சொன்னேன். இப்படி நம்ம உடச்சி எடுத்துட்டு அந்த வேரை பார்த்தீங்கன்னா வெள்ளி தாயத்து வெள்ளி தாயத்துக்குள்ளே போட்டு நீங்கள் உங்களுடைய கழுத்தில் போட்டுக்கிற போட்டுக்கிறதின் மூலமாக உங்களுக்கு இருக்கிற சகல விதமான வியாபார தடை, தொழில் தடை அனைத்தும் நீங்கிவிடும். இது ஒரு ஜனவசிய ராஜவசிய மூலிகை அப்படிங்கிறதுனால இதை அந்த தாயத்தில் அடைச்சி உடலில் போடும்போதே உங்களுக்கு எக்கச்சக்கமான நன்மைகள் கிடைப்பதை பார்க்க முடியும். அது யாராக இருந்தாலும் சரி, வசியம் ஏற்படும், பணப்பிரச்சனை நீங்கும், தொழில் பிரச்சனை நீங்கும், வியாபார தடை நீங்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நாம் உடலில் போட்டுக்கணும். அந்த தாயத்தை பார்த்தோம்னு சொன்னால் நாம் உடலை போட முடியாதுன்னா வியாபாரம் செய்கிற இடத்துலையாகட்டும் அல்லது தொழில் செய்கிற இடத்துலையாகட்டும் வச்சு கும்பிட்டோம், வச்சு பூஜையை செய்கிற இடத்துல வச்சு நாம் வந்து டெய்லி கும்பிட்டுட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல வியாபாரம் பெருகும், தொழில் பெருகும், எல்லா விதமான நலன்களும் அந்த இடத்துல வந்து சேரும். இது மாதிரியும் நீங்கள் செய்யலாம். இதனுடைய சக்தி எவ்வளவு காலங்கள் இருக்கும் அப்படின்னா நித்தியமாக இருக்கும். நீங்கள் வெள்ளித்தாயத்தில் போட்டு அடைச்சிக்கிட்டீங்கன்னா ரொம்ப நாளைக்கு இருக்கும். வெள்ளித்தாயத்து இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் செம்பு தாயத்து அந்த மாதிரி கூட பயன்படுத்தலாம். நார்மலாக விற்கிற தாயத்தில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஏன் அந்த உலோகங்களை சொல்கிறோம்னா, இந்த வெள்ளித்தாயத்து தங்கத்தாயத்து ரெண்டு சொல்லுவாங்க. வெள்ளித்தாயத்தில் போட்டோம்னா அதனுடைய பலன் வந்து ஐம்பது வருஷத்துக்கும், தங்கத்தாயத்தில் போட்டால் நூறு வருஷத்துக்கு இருக்கும். ஸோ அந்த அந்த ஒரு டைமுக்காக தான் நம்ம அந்த தாயத்துகளை யூஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறது. உங்களுடைய வசதின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த தாயத்தை வந்து உடல்ல அணியும் போது ஏதாவது கட்டுப்பாடுகளை நாம் மேற்கொள்ளணுமானா தேவையில்லை. அசைவம் கூட சாப்பிடலாம், எந்த தவறுமே கிடையாது. உடல்ல போட முடியாதவங்க பூஜை அறையில வச்சு கும்பிடுங்க. கண்டிப்பாலும் இந்த சூரிய கிரகண டைமிங்கில் நீங்கள் முன்னெச்சரிக்கை எதுவும் செய்ய தேவையில்லை. சாப்பிடலாம், அதே மாதிரி வெளியே போகலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம நாட்டில் தெரியாதுங்கிறதுனால தெரியாத கிரகணத்திற்கு எந்த தோஷ பாதிப்பும் இல்லை. பட் ஆனால் இறை வழிபாடை நீங்கள் மேற்கொள்ளலாம். நம்ம ஊரில் தெரியாது, பட் கிரகணம் பிடிக்கிறது என்னமோ உண்மைதான். உலகத்தின் ஆதி, உலகத்தினுடைய சக்தி என்று சொல்லக்கூடிய ஜாதகத்திலே பிதாகாரகன் என்றும் நவகிரகங்களின் அரசன் என்றும் சொல்லக்கூடிய சூரிய பகவான் கிரகணப்பாம்பால் அஸ்தமிக்கப்படுகிறார் என்பது உண்மை. ஸோ அவர் அஸ்தமிக்கும் போது ஏற்படக்கூடிய அந்த சக்திகள் அபரிவிதமாக இருக்கும். அதை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். அப்போ எப்படி யூஸ் பண்ணோம்? கிரகண டைமில் மந்திரங்கள் சொல்வது, பிரார்த்தனைகளை வைப்பது, இறை வழிபாட்டை மேற்கொள்வது, இந்த மாதிரியான விஷயங்களை செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாலும் உங்களுடைய பிரார்த்தனை ஆசைகள் யாவும் தடையில்லாமல் நிறைவேறும். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு தகவலில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.